ttv dhinakaran தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்திருக்கிறார். மீண்டும் அதிமுக இருக்கக்கூடிய கூட்டணியில சேர மாட்டேன்னு தெரிவிச்சிருந்த நிலையில இன்னைக்கு சேர்ந்திருக்கிறார். நீங்க அவர் கூட ஏற்கனவே அதிமுக இருந்திருக்கிறீங்க, எப்படி சார் பாக்குறீங்க?
வாழ்த்துக்கள்.
அதுக்கென்ன, யார் வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் சேரலாம். அவருடைய மனநிலையை பொறுத்து இருக்கிறது. எங்கு சென்றாலும் வாழ்க்கை.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
வரக்கூடிய எலெக்ஷன்ஸில் பூத் கமிட்டிஸை வந்து ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட 70,000க்கும் மேற்பட்ட பூத் கமிட்டிஸ் வந்து ஒவ்வொரு பூத்துலேயும் கிட்டத்தட்ட 12 பேர் கொண்ட குழுக்களாக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டது. அவங்களோட கலந்துரையாடி எஸ்ஐஆர் பணியுடைய இப்போ எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனுடைய பணியில் ரொம்ப தீவிரமாக வந்து நம்மளோட டிவிகே உடைய ஒன்றிய செயலாளர்கள் முழுதாக வந்து தன்னுடைய பயணம் வந்து செஞ்சிட்ருக்காங்க, பணியை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து அவங்களோட பொதுவாகவே மாவட்ட செயலாளர்களை நாங்கள் வந்து தலைமை கழகத்துக்கு கூப்பிடுவோம். ஒன்றியத்தையும் கிளை கழகத்தையும் அவங்களுக்கான பணி என்ன, வரக்கூடிய தேர்தலில் வந்து என்னென்ன பணி செய்யணும், தலைவருடைய பிரச்சாரம், அதுக்கப்புறம் வேட்பாளர்களுடைய பிரச்சாரம், இது எல்லாமே வந்து ஒரு 10 நாளுக்குள்ளே எல்லா மாவட்டத்திலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு கலந்துரையாடல் இருக்கும். அதுக்கான பயணத்தை வந்து தலைவருடைய அனுமதியோடு நம்ம துவங்குறோம். திருச்சியில் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி வரக்கூடிய திங்கட்கிழமையிலிருந்து தொடங்குறோம். இதுதான் இதுக்கான பயணத்திட்டங்கள்.
கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் எப்பயிலிருந்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறார்?
அதுக்கான பயணத்திட்டங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ரெடி பண்ணிட்டுருக்கு.
அதுக்கான இடமும் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கூடிய விரைவில் வந்து காவல்துறை அனுமதியோட அதுக்கான பயணத்திட்டங்கள் கூடிய விரைவில் தொடங்கும்.
ஓகே
எப்படின்னா சில விதிமுறைகள் இருக்குது. விதிமுறைக்கேற்ப இடங்கள் வேண்டும். இடங்களை முதல் தேர்வு செய்யணும். அதுக்கப்புறம் காவல்துறையுடைய அனுமதி வேணும். காவல்துறையுடைய கண்டிஷன்ஸ் எல்லாம் நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும். அதுக்கு ஒரு டைம் வேண்டி இருக்குது. அதை எல்லாமே நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம்.
ஓகே. பொதுவாக இந்த இன்னும் 2 மாத காலங்கள் தான் இருக்குது தேர்தலை சந்திக்கிறதுக்கு. அதிமுக திமுக கூட்டணியை இறுதி பண்ணிட்டு இருக்காங்க. பல்வேறு மாற்றுக் கட்சியிலேருந்து இணைக்கிறக்கூடிய வேலைகள்லேருந்து எல்லாமே இறுதி பண்ணிட்டு இருக்காங்க. தவெக எந்த மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்குது? அதோட வேகம் எப்படி இருக்கு? தேர்தலை சந்திக்கிறதுக்கான வேகம் எப்படி இருக்கு?
உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 2010 3 கூட்டம் தான் நடந்தது. கோவை, திருப்பூர், அதில் திருச்சி, மதுரை, 3 இடத்துல முடிச்சிட்டோம்.
திருச்சி, மதுரை.
ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். வெற்றி என்பது ஒரு இலக்கை நோக்கி, மக்கள் செல்வாக்கை நோக்கி. பணமே கொடுக்காமல் மக்கள் கொடுக்கிற ஒரே தலைவர் நம்முடைய தளபதி தான். ஆகவே நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க.
கூட்டணி நிலைப்பாடு பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மனநிலை என்ன சார்? இறுதி பண்றது தனித்து தான் போட்டியா, இல்லை கூட்டணிக்கு இன்னும் பேச்சுவார்த்தை நடைபெறுதா?
தலைவர் கூடிய விரைவில் அதை அனௌன்ஸ் பண்ணுவார். ஆல்ரெடி பொதுக்குழு சொல்லியிருக்கோம். தலைவர் வந்து இந்த கூட்டணியாக இருக்கட்டும், தேர்தல் எப்படி எதிர்கொள்ள போகிறோங்கிறத கூடிய விரைவில் பொதுக்குழு நடக்கும்.
ஓகே.
தலைவர் வந்து அதில் அனௌன்ஸ் பண்ணுவார்.
ttv Dhinakaran தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்திருக்கிறார். மீண்டும் அதிமுக இருக்கக்கூடிய கூட்டணியில சேர மாட்டேன்னு தெரிவிச்சிருந்த நிலையில இன்னைக்கு சேர்ந்திருக்கிறார். நீங்க அவர் கூட ஏற்கனவே அதிமுக இருந்திருக்கிறீங்க, எப்படி சார் பாக்குறீங்க?
வாழ்த்துக்கள்.
அதுக்கென்ன, யார் வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் சேரலாம். அவருடைய மனநிலையை பொறுத்து இருக்கிறது. எங்கே சென்றாலும் வாழ்க்கை.
வாழ்த்துக்கள்.
இல்லை ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் இல்லை டிடிவி ஆதரவாளர்கள்லாம் தாவேக்கால இணைவாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருந்துட்டே இருந்தது. இன்னும் பலம் வாய்ந்த கட்சியா தவெக வந்து தேர்தலை சந்திக்கும் அப்படின்னு. இந்த நேரத்துல மாற்றமா மாறி மாறி போய் மாற்று கட்சியில இணையறதை எப்படி பாக்குறீங்க? கூட்டணியில இணையறதை எப்படி?
நீங்களே சொல்லிட்டீங்க, அந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் போல டிவிகேவில் சேர போகிறான்னு நீங்களே சொல்கிறீங்க. அதே தான் கருத்து.
Thank you. நன்றி. Thank you.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.